பக்தன் பாடும் கவிதையை கேட்க ஆவல் கொண்ட உலகம்மை அர்ச்சகர் அலங்கரித்த அலங்காரத்தோடு கவிராயரை பின்தொடர்ந்து வந்தாள். அம்பிகை வருவதை அறியாத கவிராயர் வெற்றிலை தரித்து போட்டுக்கொண்டு வாய்விட்டு பாடி வந்தார். மெய் மறந்து பாடிய போது அவர் அறியாமல் தெரித்த எச்சில் துளிகள் தேவியின் மேல் பட்டன. அத்திருக்கோலத்தோடு உலகம்மை கோயிலில் மீண்டும் எழுந்தருளினாள். மறுநாள் காலையில் கோயிலை திறந்து பார்த்த அர்ச்சகர் உலகம்மையின் சேலையில் தெரிந்த எச்சில் துளிகளைக் கண்டு திடுக்கிட்டார். அவ்வமயம் இறை வழிபாட்டுக்கு papanasam வந்திருந்த அரசனிடம் இந்த செய்தி தெரிவிக்கப்பட்டது. மன்னன் வேதனையுற்றான். இப்பாதகத்தை செய்தவன் யார் என அரசன் யோசித்துக் கொண்டு தூங்குகையில் அவன் கனவில் அசரீரி விஜயரங்க சொக்கநாதா, உலகம்மையான் என் மீது கொண்ட பக்தியினால் நமச்சிவாயத்தின் பாடலுக்கு வசப்பட்டு அவனறியாது அவன் பின் சென்றவள் நானே. எனது கவனக்குறைவாலே அவன் துப்பிய எச்சில் என் மீது பட்டது. அவனை விட சிறந்த பக்தன் கிடையாது. ஆதலின் அவனுக்கு சகல மரியாதைகளையும் செய்து கௌரவிப்பாயாக் என்று உலகம்மை எடுத்துரைத்தாள். அம்பிகையின் உத்தரவு கேட்டு அகமகிழ்ந்தான் அரசன். ஆஹா, இவரை விட சிரேஷ்டமான தேவி பக்தன் உண்டா என்றெண்ணி அம்பிகையின் உத்தரவின்படி கௌரவிக்க எண்ணினான். நம சிவாயரை கோவிலுக்கு அழைத்து, தாங்கள் அம்பிகை தாசர் என்பது சத்தியமானால் இதோ உலகம்மை கையில் இருக்கும் தங்க பூச்செண்டு, தாங்கள் பாடப்பாட அப்பூச்செண்டை சுற்றியிருக்கும் தங்க கயிறுகள் அருந்து இப்பூச்செண்டு தானாய் உங்கள் கையில் வந்து விழ வேண்டும். ஆகட்டும் என்றான் அரசன். உலகம்மை அந்தாதி எனும் அற்புதமான நூலை இயற்றினார். அபிராமி அந்தாதியைப் போல் அதியற்புதமான நூலே இது. அந்தாதி பாட பாட அம்மையின் கரத்துள்ள பூச்செண்டின் தங்க நார்கள் அருந்து விழுந்தன ஒவ்வொன்றாய். ஆஹா, என்னே உலகம்மையின் கருணை! விண்டல நின்ற சரற்கால சந்திர சுவேதமுக மண்டலமும் கையில் மலரோடும் தோளில் வழிந்த ரத்ன குண்டலமும் பொலிவால பிராய குமாரத்தியாய் செண்டலர் செங்கை உலகாள் என் நாவில் சிறந்தவளே எனும் பாடலை பாடி முடித்த சமயம் படபடவென்று அனைத்து தங்கனாரும் அருந்து தங்கச் செண்டு தேவியின் கையிலிருந்து நமச்சிவாயர் கரத்திற்கு தாவி வந்தது. என்ன ஆச்சரியம்! அரசர் முதற்கொண்டு அனைவரும் நமச்சிவாயர் பாதத்தில் விழுந்தனர். இவ்வாறு தன் பக்தனின் எச்சிலை அணியாக ஏற்ற உலகம்மையின் கருணை தான் என்னே!